வணக்கம் ஜோதிட நண்பர்களே. குரு பகவான் பார்த்தீங்கன்னா மே மாதம் 15ஆம் தேதி 2025ஆம் வருடம் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆக போகிறார். குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு ராசியில சுமாராக 13 மாதங்கள் சஞ்சரிப்பாருன்னு சொல்லலாம். அதே போல குரு பகவான் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி மற்றும் மீன ராசிக்கு அதிபதியாக இருப்பார். குரு பகவான் பார்த்தீங்கன்னா பிரகஸ்பதி மற்றும் வேத குரு எனவும் அழைக்கப்படுகிறார். அதே போல குரு பகவான் பார்த்தீங்கன்னா மங்களமான கிரகம்னு அழைக்கப்படுவார். அதே போல குரு பகவான் பார்த்தீங்கன்னா 5வது, 7வது மற்றும் 9வது பார்வையின் மூலம் 12 ராசிகளுக்கும் நிறைய நல்ல பலன்களை அருளக்கூடிய கிரகமாக இருப்பார். இந்த குரு பெயர்ச்சினால 12 ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்குங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். மேஷம் மேஷராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு 3ஆம் வீட்டுக்கு பெயர்ச்சியாக போகிறாருன்னு சொல்லலாம். அதே போல குரு பகவான் பார்த்தீங்கன்னா 7 மற்றும் 9 மற்றும் 11ஆம் வீட்டை பார்க்க போகிறார். இதனால உங்களுக்கு நிறைய நன்மைகள் கண்டிப்பாகவே இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு நடக்கும் சொல்லலாம். நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடைபெறும் சொல்லலாம். உங்களுக்கு மன நிம்மதிங்கிறது கண்டிப்பாகவே கிடைக்கும். அதே போல உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா அனைத்து விஷயங்களும் படிப்படியாக சீராகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே மேஷராசிக்காரங்களுக்கு இருக்கும் சொல்லலாம். வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். வீண் செலவுகளும் பார்த்தீங்கன்னா குறையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே மேஷராசிக்காரங்களுக்கு உண்டு. தொழில் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா மறைமுகமாக இருந்து வந்த எதிர்ப்புகள் நீங்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் பாத்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு மேசராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு நிறைய நன்மைகளும் சிறப்புகளும் கண்டிப்பாகவே நடைபெறும். புதிய வாய்ப்புகள் பாத்தீங்கன்னா உங்களை நாடி வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டுன்னு சொல்லலாம். இந்த காலத்தை நீங்க பயன்படுத்தி கொண்டீங்கன்னா உங்களுக்கு உங்க வாழ்வில நிறைய முன்னேற்றங்கள் கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும். நிறைய நபர்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். திறமைசாலிகள் மற்றும் ஆற்றல் மிகுந்த நபர்கள் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நிறைய உதவிகள் கண்டிப்பாகவே செஞ்சுக்கிட்டு வருவாங்க. அதையும் நீங்க பயன்படுத்தி கொள்ளணும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா சந்தோஷம் கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும் சொல்லலாம். மன நிம்மதிங்கிறது கண்டிப்பாகவே மேஷராசிக்காரங்களுக்கு உண்டு. விருந்தினர்கள் பாத்தீங்கன்னா உங்களை நாடி நிறைய பேரு இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு கண்டிப்பாகவே வரக்கூடும். அதே போல மேஷராசிக்காரங்க பாத்தீங்கன்னா மற்றவங்க முடியாதுன்னு சொல்லி விட்டுட்டு போன காரியங்களை நீங்க எடுத்து செஞ்சு அதுல பாத்தீங்கன்னா சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும் சொல்லலாம். அதே போல மேஷராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு மன உறுதிங்கிறது அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். எந்த காரியத்தை எடுத்து செஞ்சாலும் சரி அதுல தைரியமாக இருந்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். அதே போல திருமணத்துல இருந்து வந்த தடைகள் அனைத்துமே நீங்க கூடும் சொல்லலாம். உங்களுக்கு சுபகாரியங்கள் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு அதிகமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். நீங்களும் பாத்தீங்கன்னா சுப நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ற வாய்ப்புகள் மேசராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை உங்களுக்கு நாட்டங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு.
ஆன்மீக சுற்றுலா சென்று வர வாய்ப்புகளும் பாத்தீங்கன்னா மேஷராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். தொழில் ரகசியங்களை பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் நீங்க வெளியிடாம இருக்கிறது உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுத்துட்டு வரும். தொழில் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா உங்களுடைய ரகசியங்களை வெளியில சொன்னீங்கன்னா அதனால உங்களுக்கு பாதிப்புகள் கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும். பூர்வீக சொத்துக்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள்ல பாத்தீங்கன்னா நீங்க விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் உங்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். அதே போல மேசராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு புதிய நண்பர்கள் கண்டிப்பாகவே கிடைக்கும் சொல்லலாம். அதுவும் பாத்தீங்கன்னா வேலை சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு புதிய நண்பர்கள் கண்டிப்பாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். அனுபவசாலிகளின் ஆலோசனையை நீங்க கேட்டு நடக்கிறது மூலியமா இந்த காலகட்டம் உங்களுக்கு அதிக நன்மைகள் கண்டிப்பாகவே கிடைக்கும் சொல்லலாம். பொதுவாகவே பாத்தீங்கன்னா பெற்றோர்களின் சொல்ல நீங்க கேட்டு நடக்கும்போது இந்த காலகட்டம் உங்களுக்கு நிச்சயமாகவே நல்லதுங்கிறது அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். அதே போல இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு பாத்தீங்கன்னா மேஷராசிக்காரங்க எந்த ஒரு காரியத்தை எடுத்து செய்யும் போது அதுல அதிக கவனம் செலுத்துறது உங்களுக்கு அதிக வெற்றிகளை கண்டிப்பாகவே கொடுத்துக்கிட்டு வரும். நண்பர்களின் ஒத்துழைப்பு இந்த காலகட்டம் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும் சொல்லலாம். பெற்றோர்களுக்கு பாத்தீங்கன்னா மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு கண்டிப்பாகவே இருக்கு. உடன் பிறந்தவர்கள்கிட்ட பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டு மறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா உடன் பிறந்தவர்கள்கிட்ட நீங்க விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு பாத்தீங்கன்னா ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு அதிகமாகவே இருந்தாலும் தேவையற்ற பயணங்களை நீங்க தவிர்த்துக்கிறது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லலாம். தேவையற்ற பயணங்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வீண் செலவுகளும் வர்றதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. உங்களுடைய பிள்ளைகளுக்கு பாத்தீங்கன்னா சிறந்த வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே மேசராசிக்காரங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு வரும் சொல்லலாம். அதே போல இந்த மே மாதத்துக்கு பிறகு பாத்தீங்கன்னா மேசராசிக்காரங்க மத்தவங்களுக்கு வாக்கு கொடுக்கறது, இந்த முன்ஜாமீன் கொடுக்கறது, இதை எல்லாமே நிறுத்திக்கிறது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா அது சார்ந்த விஷயங்களை நீங்க பிரச்சனையை காணக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு. வேலை சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதவி உயர்வுகள் நிச்சயமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் சொல்லலாம். மேல் அதிகாரிகளோட ஆதரவு இந்த காலகட்டம் மேசராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். வியாபாரத்துல பாத்தீங்கன்னா குடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறதுல சிறப்புகள் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். அரசியல் மற்றும் கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு புதிய முயற்சிகள்னால அதிக வெற்றி வாய்ப்புகள் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். அதே போல இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு பாத்தீங்கன்னா மேசராசிக்காரங்களுக்கு புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும் சொல்லலாம். காதல் சார்ந்த விஷயங்கள்ல அதிக ஆர்வம் கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும். கணவன் மனைவிக்குள்ள பாத்தீங்கன்னா ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு கொள்ற வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும் சொல்லலாம். அதே போல வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும். சமூக வட்டாரம்ங்கிறது உங்களுக்கு விரிவடையக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. அதாவது புதிய நபர்களும் புதிய நண்பர்களும் உங்களுக்கு அறிமுகமா ஆவாங்கன்னு சொல்லலாம். சமூகத்துல உங்களுக்கு மதிப்பு மரியாதையும் கண்டிப்பாகவே உயரக்கூடும். தந்தையுடன் பாத்தீங்கன்னா இனிய உறவு இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். அக்டோபர் 19ஆம் தேதி பாத்தீங்கன்னா குரு பகவான் கடகராசிக்கு செல்றதுனால குடும்பம் சார்ந்த விஷயங்கள மன மகிழ்ச்சிங்கிறது அதிகமாகவே இருக்கும். அதே போல அக்டோபர் மாதத்துக்கு பிறகு பாத்தீங்கன்னா உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகளும் பூஜைகளும் திருமணம் போன்ற சுபகாரியங்களும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும்.
குடும்பத்துக்காக பார்த்தீங்கன்னா நீங்க நேரம் செலவிட்டுட்டு வரும்போது உங்களுக்கு மன மகிழ்ச்சிங்கிறது அதிகமாகவே கண்டிப்பாகவே கிடைக்கும் சொல்லலாம். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு உயர்வுங்கிறது கண்டிப்பாகவே இருக்கும். பழைய கடனுகளை திருப்பி செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா அந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு நிச்சயமாகவே அமையும் சொல்லலாம். பொதுவாகவே மேசராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் 7, 9, 11ஆம் வீட்டை பார்க்கறதுனால 3 வீடுகளுமே பார்த்தீங்கன்னா சுப இடங்களாக இருக்கிற காரணத்தினால மேசராசிக்காரங்களுக்கு நிறைய நன்மைகள் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு கண்டிப்பாகவே நடக்கக்கூடும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா 2025ஆம் வருடம் மேசராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி தொடங்குற காரணத்தினால எல்லா விஷயங்களையும் அதிக கவனம் செலுத்துறது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லிடலாம். எதிலையுமே பார்த்தீங்கன்னா பொறுமையுடன் நீங்க செயல்பட்டுட்டு வரும்போது உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். வீண் விரயங்கள் ஆகக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. அதனால வீண் விஷயங்களை நீங்க தலையிடாம இருக்கிறது உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுக்கும். இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரங்களுக்கு புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் ஆபரணங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே கிடைக்கும். இந்த புதிய வாய்ப்புகளை பார்த்தீங்கன்னா நீங்க பயன்படுத்தி கொள்ளும் போது உங்க வாழ்க்கையில நிறைய முன்னேற்றங்களும் மகிழ்ச்சியும் கண்டிப்பாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் சொல்லிடலாம். இப்போ நான் சொன்ன அனைத்து பலனுமே பார்த்தீங்கன்னா பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில சில பலன்கள் மாறுபட்டு நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நான் சொல்ற மாதிரியே உங்க வாழ்க்கையில நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.